ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கர்த்தருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளா இருக்கீங்களா? உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தரப்போகிறார் என்றுதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, எப்பயுமே தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுத்துட்டு காத்திருக்க செய்கிறார். ஏனென்றால் காத்திருக்கும் நேரத்துல அநேக நல்ல விஷயங்களை நம்ம வாழ்விலே அவர் செய்கிறார், தேவையில்லாத விஷயங்களை வெளியேற்றுகிறார், நம்மளை புடமிட்டு சுத்த பொன்னாக விளங்க செய்கிறார். அவரை போல நம்ம மாறுகிறோம். டே பை டே மனம் மறுரூபமாகிறது. எப்பயுமே தேவன் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அது சாதாரணமா இருக்காது. அது அவரால் மாத்திரமே செய்யக்கூடியதாக இருக்கும். அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி இருக்கும். அவருடைய அன்பு பெரியதா இருக்கிறதுனால நம்ம மேல அவர் கொடுக்க நினைக்கிறதுமே ரொம்ப பெருசா இருக்கு. ஆகவே ஆபிரகாமை பார்க்குறோம் பாருங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்கிறவர்கிட்ட வானத்து நட்சத்திரங்களை பாரு, கடற்கரை மணலை பாரு, இவனவன் சந்ததி இருக்கும் என்று சொல்றாரு. அவ்வளவா நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புறாரு. அப்ப அந்த அளவிற்கு பாருங்க, சில நேரங்கள்ல தேவனோடு நம்ம நெருங்கி பழகி அவரிடத்துல இருந்து ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்றதுக்கு இந்த காத்திருப்பு முக்கியமானதாக இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை, மாம்ச சிந்தனைகளை, உலக பிரகாரமான எண்ணங்களை, பழைய பாவங்களை, சாபங்களை எல்லாம் ஒழித்து கட்டுகிற நேரமா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா விசுவாசம் அதிகமாய் அந்த விசுவாச நிமித்தம் அந்த ஆசீர்வாதம் வருகிறது. அந்த மாதிரி டைம்கள்ல காத்திருப்பை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். குறிப்பாக கழுகு, அந்த பறவை பாருங்க, நாற்பது வயதுக்கு அடுத்து அதனுடைய அழகு, அதனுடைய நகம், அதனுடைய ஃபெதர்ஸ், இறகுகள், இது எல்லாமே பாருங்க அப்படியே ஓல்டாகி ரொம்ப ஹார்டாகி அதால் பறக்க முடியாமல், அதால் இரையை எடுத்து சாப்பிட முடியாமல் ரொம்ப வந்து வீக் ஆயிருமா. அப்போ அது என்ன பண்ணுமா அப்படின்னா கண்மலையின் உச்சிக்கு போய் அதனுடைய அலகுகளாலேயே பார்த்தீங்கன்னா அதனுடைய மொத்த பாடியில் இருக்கிற இறகுகளையும் கொத்தி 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 அப்படியே எடுத்து ஒன்று விடாமல் எடுத்து போட்டுருமா, மொட்டட்டின்னு இருக்குமா பாருங்க. அதே போல் அதனுடைய நெயில்ஸ், அதனுடைய கையில் இருக்கிறது எல் பீக்கு எல்லாத்தையும் போட்டு அந்த பாறையில் போட்டு நல்லா அதுவாக ஷார்ப் பண்ணுமா. அது ஒரு வலி நிறைந்த ப்ராசஸ் தான். பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. ஏன்னா கழுகு எப்பயுமே பார்த்தபோது நமக்கு மெஜஸ்டிக்காக இருக்கும், பார்க்குறது கம்பீரமாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தா பார்க்குறதுக்கே அருவருப்பாக ரொம்ப அலங்கோலமாக இருக்குமா, ரொம்ப அந்த நேரத்தில் பெயின்ஃபுல்லான ப்ராசஸாக இருக்குமா. அது ஒரு டைம் பாருங்க அந்த நடக்குது. அதுக்கு கழுகு என்ன பண்ணுது, தன்னைத்தானே உருமாற்றிக்கொள்ள விட்டு கொடுக்குது. அதுக்கடுத்து பாருங்க, அது அப்படியே வெயிட் பண்ணுமா. எது வரைக்கும் அப்படின்னா மறுபடியும் அந்த இறகுகள் புதிதாக அதனுடைய உடம்புல வளர்ந்து சிறகுகளெல்லாம் நல்லா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக முளைக்க ஆரம்பிக்குமா. அவனுடைய நகங்கள்லாம் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிக்குமா. அவனுடைய பீக்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக ஷார்ப்பாக ஆரம்பிக்குமா. ஆள் எப்படி புதுசாயிருமா பாருங்க. அதுக்கு ஒரு டைம் ஆகுது. அது வரைக்கும் அந்த கழுகை பார்த்தா எல்லாருக்கும் சிரிப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த வெயிட்டிங் பீரியட்ல தான் பாருங்க அது மறுரூபமாகுது, ஒரு புதிய ஆளாக மாறுது, புது எனர்ஜியோட மாறுது. அதுக்கடுத்து டபுள் ஃபோர்ஸ்ல, டபுள் ஸ்ட்ரென்த்ல, டபுள் ஆயுள் காலத்துல அதை என்ன பண்ணுமா, வாழ்ந்திருந்து எல்லாவற்றிலையுமே பாருங்க சூப்பரான லைஃப் இருக்குமா. இதுதான் கழுகுக்கு நம்ம பார்க்கிற உவமை. அதனாலதான் வேதவசனத்துல வசனம் சொல்லுகிறது ஏசாயால, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகள் எடுத்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அதனால அந்த காத்திருக்கிற நேரத்தை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. காத்திருப்பின் முடிவு புது பலன், அதிகமான ஆசீர்வாதம், உயர்வு, மகிமை, சந்தோஷம், சமாதானம் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமுமே இல்லை. அதே போலதான் தாவீது கர்த்தருக்காக காத்திருக்கிறாரு, எல்லாவற்றையும் வெற்றி எடுக்கிறாரு. கர்த்தருக்காக காத்திருந்த மனிதர்கள் வேதத்துல அநேகம். இன்னைக்கு நீங்க கூட அப்படி காத்திருக்கீங்களா? உங்களுக்கு தேவன் செய்தி மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். கேட்கலாம். சங்கீதம் நாற்பது முதல்ல ஒரு சில வசனங்கள் பார்க்கலாம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். தாவீது சொல்றார், பொறுமையுடன் காத்திருந்தேன். அந்த காத்திருப்பு நேரத்துல பொறுமை மிக முக்கியமான ஒன்றாயிருக்கிறது. அந்த காத்திருக்கும் போதே பாருங்க, ஐயோ இது நடக்கல, அது நடக்கல, இனிமேல் எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் மனசுல வந்தாலும் இல்ல இல்ல கர்த்தர் எனக்காக செய்வார், விட மாட்டார் என்று சொல்லி அந்த பொறுமை அது தேவனே நமக்கு கொடுக்குறாரு. ஏன்னா அவர்கிட்டத்துலதான் பாருங்க பொறுமையை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அவர் தான் பாருங்க ஆவியின் கனிகளை நீடிய பொறுமையை கொடுக்குறாரு. அந்த பொறுமை வச்சுதான் நம்ம அதை செயலாற்ற முடியும். ஆவியானவர் அதை ப்ரொடியூஸ் பண்ண வைக்கிறாரு. அந்த பொறுமை தான் பாருங்க நம்மளை எல்லாவற்றையும் சுதந்திரிக்க செய்து. இப்ப விசுவாசத்தோட கூடிய பொறுமை. அப்படி தாவீது காத்திருந்தாராம். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. இத்தனை பேரு தாவீதை போல நானும் சாட்சி சொல்ல போறேன்னு சொல்றீங்க. அநேக விஷயங்களை நமக்கு செஞ்சிருக்காரு, இனியும் செய்ய போறாரு. எப்பொழுதும் செய்கிறவர், நம்மை ஒரு நாளும் ஏமாற்றாதவர், கைவிடாதவர், உண்மையுள்ளவர், ஒப்பற்றவர், மாசற்றவர், அன்பாகவே இருக்கிறவர், வல்லமையுள்ள தேவன். ஆமென். சில நேரங்கள் சில உலகத்துல அநேக விஷயங்களை காத்திருக்கிறோம். மனிதனை நம்பி காத்திருக்கிறோம், எத்தனையோ விஷயங்களை நம்பி காத்திருக்கிறோம். அதெல்லாம் நம்மளை ஏமாத்திருது. ஏன் சில நேரங்கள் அவங்களால செய்ய முடியாம போயிடலாம், சூழ்நிலைகள் மாறி போகலாம், இல்ல அதற்கேற்ற மாதிரி நம்மகிட்ட தகுதி இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தர்கிட்ட அப்படி எதுவுமே இல்லை பாருங்க. அவர் மாறாதவரா இருக்கிறாரு, அவர் வல்லவரா இருக்காரு, அவர் நல்லவரா இருக்காரு. நம்ம மாறினாலும் நம்ம உண்மையில்லாதவர்கள் அவர் உண்மையில்லவரா இருக்காரு. உடன்படிக்கை செய்தவர், அதை நடத்தி தீர்க்கிறவரா இருக்கிறாரு. நம்ம அதற்கேற்றபடி கொண்டு போய் அதை சுதந்திரிக்க வைக்கிறவரா இருக்காரு. ஆகவே நாம் வெற்றி பெறுவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயம். ஆகவே நாம் தாவீதை போல சொல்லுவோம், என்னிடமாய் அவர் சாய்ந்து என் கூப்பிடுதல் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. இதுல பாருங்க இருபத்தி ஐந்து சங்கீதத்துல கூட அஞ்சுல பாருங்க, இங்கேயும் கர்த்தர் காத்திருக்கிறத பத்தி சொல்லியிருக்கு பாருங்க. உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். தாவீது சொல்றாரு பாருங்க, நாள் முழுவதும் உம்மை நோக்கி தான் காத்திருக்கிறேன், எனக்கு நீங்க ஒண்ணு செய்யுங்கப்பா, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு போதித்து நடத்துங்க. காத்திருக்கிற நேரத்துல ஏதோ நான் வாட்டில பேசாம இருப்பேன், எதை பத்தி என்ன யோசிக்க மாட்டேன், நான் எப்படினாலும் வாழ்வேன், அப்படி இல்லை. கர்த்தருக்குள்ள நம்மளை பலப்படுத்திக் கொள்ளணும், திடப்படுத்திக் கொள்ளணும், ஒரு வார்த்தையின் வெளிப்பாடுகளை நிரம்பணும், அவருடைய சன்னிதானத்தை பிடித்துக் கொள்ளணும், அவர் என்ன சொல்றாரோ அதை மாத்திரம் செய்யணும்.
அந்த மாதிரி நேரத்துலதான் பாருங்க மனம் மறுரூபமாகும், அவருடைய மகிமையின் பிரசன்னத்தால நிரப்ப, இருதயம் உணர்வுடையதாய் மாற, மனக்கண்கள் திறக்கப்படுற ஒரு நேரமாகவே அதுக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். வார்த்தையில பாருங்க இன்னும் அதிகமா வேரூன்றணும். அதான் இங்க போட்டிருக்கு, உம்முடைய சத்தியத்திலே நடத்தி எனக்கு போதிங்கப்பா. அந்த காத்திருப்பு நேரத்துலலாம் அந்த மாதிரி ப்ராசஸ் நடக்கும் பாருங்க. டீச்சிங், கைடிங். நீரே ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். அதே இதுல பாருங்க இருபத்தி ஒண்ணுல பாருங்க, உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது. அந்த நேரத்துல எப்படி ப்ரேயர் பண்றாரு பாருங்க. நான் எப்படினாலும் வாழுவேன் காத்திருக்கிற நேரத்துல, நான் பேசாம எதுவுமே செய்ய மாட்டேன், அமர்ந்திருந்து அறிந்து கொள் அப்படின்னு சொன்னார்னா நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சோம்பேறியா இருக்கிறதுக்கோ இல்லை எதுவுமே செய்யாம இருக்கிறதுக்கோ சொல்லல. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கான நேரம். அப்ப இங்க போட்டிருக்கு பாருங்க, உத்தமும் நேர்மையும் என்னை காக்க கடவுது. என்னை பரிசுத்தமாக்குங்க, டே பை டே நான் மறுரூபமாகணும். உத்தமமும் நேர்மையும் என்னை காக்கட்டும், நான் உமக்கு காத்திருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் உமக்கு காத்திருக்கிறேன். I am waiting for you Lord, I am waiting for you Lord, I am waiting for you Lord. Hallelujah. அந்த தாவீது தான் பாருங்க நாற்பதுல சொல்றாரு, அப்படி காத்திருந்த எனக்கு. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது இந்த அதிகாரங்கள்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா கர்த்தருக்காக அவர் காத்திருக்கிறத பத்தி அநேக வசனங்கள் பார்க்கலாம். முப்பத்தி ஏழுலையும் இந்த சினாரியோ ஃபுல்லா நீங்க அதிகாரத்தை டைம் கிடைக்கும்போது படிச்சு பாருங்க. அதுல ஏழு பாருங்க, முப்பத்தி ஏழுல ஏழு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. இப்ப நாற்பதுல நம்ம பார்த்தோம், நான் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடும் சத்தத்தை கேட்டார் என்று. அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்றார், என்னை உங்களுடைய வார்த்தையின் வழியில நடத்துங்க, எனக்கு நீங்க போதிங்கன்னு சொல்றாரு, நீதான் என் ரட்சிப்பின் தேவன், அவரை பிடிச்சுக்கிறாரு. அடுத்து உத்தமும் நேர்மை என்னை காக்க கடவுதுன்னு சரண்டர் பண்றாரு. அதுக்கடுத்து கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சுத்தமுள்ளவன் மேல் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேல் எரிச்சலாகாதே. உலகத்துல பாருங்க, இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு நானா கர்த்தரை நம்ப மாட்டேன், நானும் அவர் காத்திருக்க மாட்டேன், ஏன் இஷ்டத்தின்படி செய்வேன், எப்படினாலும் வாழ்வேன்னு போறவங்களெல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம், சில நேரங்கள் இந்த வெயிட்டிங் பீரியட்ல அப்படியே சோர்ந்து போயிடும், அங்கலாச்சிரும், ஐயோ அவனுக்கு நடக்குது இவனுக்கு நடக்குது, அவன்லாம் பாருங்க எதையுமே நம்பல, அவனா அவனெல்லாம் பாருங்க ஆண்டவர் இப்படி ஆசீர்வதிக்கிறாரு, இல்லை அவனுக்கு அது கிடைச்சிருச்சு, நான் எதிர்பார்த்ததை விட அவனுக்கு பெரிய லைஃப் கிடைச்சிருச்சு, ஆனா எனக்கு நடக்கலையே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிடுறோம். அப்படிப்பட்டவங்க மேல பார்த்துட்டு எரிச்சலாகாத, ஏன்னா அவனுடைய முடிவு அழிவு, ஆனால் உன்னுடைய முடிவோ பூமியை சுதந்திரிக்கிறது. ஏதோ கர்த்தர் உன்னை காத்து வச்சிருக்காருன்னா இது உலக பிரகாரமா ஏதோ சாதாரணமான ஆசீர்வாதத்தை கொடுக்கல, அவர் லெவலுக்கு நம்மளை ஆசீர்வதிக்க. குறிப்பா முப்பத்தி ஏழுல நீங்க தொடர்ந்து படிச்சு பாத்தீங்கன்னா பூமியை சுந்தரிப்பார்கள், பூமியை சுந்தரிப்பார்கள், பூமியை சுந்தரிப்பார்கள். ஏதோ சாதாரணமான காலிங்க்கு நம்மளை அழைக்கலைங்க. தேவன் அவரை போலவே இந்த பூமியை அவர் எப்படி ஆளுகிறாரோ அந்த ஆண்டு கொள்கிற இடத்துக்கு நம்மை அழைத்து நம்மளை அபிஷேகித்து நம்மளை அநேகருக்கு ஆசீர்வாதமாக்கி அவர் மகிமைப்பட விரும்புகிறார். அவை வேற லெவல் ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட். வேதத்துல எல்லா மனிதர்களையும் அழைக்கிறவங்களெல்லாம் பாருங்க, அவர் உங்க மேல வச்சிருக்கிற தரிசனங்கள் பெரியதா இருக்கும். ஒண்ணுமே முடியாதுன்னு சொன்ன கிதியோன் அழைத்து, இல்ல நீ வா பராக்கிரமசாலி, கர்த்தர் உன்னோட இருக்கான்னு சொல்லி அழைச்சு பெரிய அளவு காரியங்கள் செய்ய வைக்கிறார். மோசே இல்ல என்னால முடியாதுன்னு சொன்னவொடனே அழைச்சி அவ்வளவு பெரிய ஜனக்கூட்டத்தை நடத்த வைக்கிறாரு.
அதே போல பாத்தீங்கன்னா தாவீது அழைக்கிறாரு, என்னால முடியாதுன்னு சாதாரணமா நினைச்சவன் அவன் முடிஞ்ச அவன் வீட்டுல இருக்கிறவங்களே நம்பல, ஆனா ராஜாவாக்குறாரு. இப்படியாக எவ்வளவு மனிதர்களை சொல்லலாம். நம்மளுடைய தகுதியை வைத்தவர் அழைக்கிறதுல நம்மளை அழைத்து தகுதிப்படுத்துகிறாரு. அதான் இங்க போட்டிருக்கு பாருங்க, அவருக்கு நோக்கி நீ அமர்ந்திரு, அவரே நம்பிரு, மற்றவங்களை பார்த்துட்டு குழப்பி கொள்ளாத, பொறாமப்படாத, ஏன்னா அவங்க முடிவு அழிவு. ஆனா நீ என்ன பண்ணுவ, பூமியை சுதந்திரிப்ப. அதான் போட்டிருக்கு ஒன்பதுல, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளோட முடிவு எப்படி இருக்கும்? பூமியை சுதந்திரித்துக் கொள்வோம். அப்படின்னா அந்த பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் மறுமைக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லாம் நம்முடையதாய் மாறும். ஹல்லேலூயா. ஏன்னா தேவன் பாருங்க நமக்காக தான் அந்த பூமியை படைத்தார். ஆனா அந்த பூமி பாவத்துல விழுந்து இப்ப பிசாசினுடைய கையில போனாலும் மறுபடியும் இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் மீட்டு இருக்கிறார். ஆகவே இங்க இருக்கிற எல்லா நன்மைகளும் நமக்கு வரும்படி அவர் சிலுவையில மரித்திருக்கிறார், உயிர்த்திருக்கிறாரு. இம்மையிலும் மறுமையிலும் நுரத்தனின் ஆசீர்வாதத்தை பெறும்படி உங்களுக்கு எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. இப்படி நீங்க காத்திருக்கும் பொழுது அப்படியே பலிக்கும். ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், கையின் பிரயாசம், பொருளாதாரம் எல்லாவற்றிலும் நிறைவு. அடுத்து பாருங்க, இப்படி காத்திருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத இருபத்தி ஏழு பதினாலு சங்கீதத்துல இன்னும் சில வசனங்களையும் நமக்கு தாவீது சொல்றதை பார்க்கலாம். இருபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா பதினாலு, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திரு சொல்றாரு. கர்த்தருக்கு காத்திருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழுமே தாவீதின் சங்கீதம் தான். தொடர்ந்து அதுக்கு முன்னாடி பதிமூணு எல்லாம் சொல்லியிருக்காரு பாருங்க. நானும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாது இருந்தால் கெட்டு போயிருப்பேன். நான் மட்டும் ஆண்டவரை நம்பி விசுவாசிக்காம காத்திருக்காம இருந்திருந்தேன்னா நான் கெட்டு போயிருந்திருப்பேன். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க கர்த்தரை பிடிச்சுக்கோங்க, கர்த்தருக்கா காத்திருங்க, திடமானதா காத்திருங்க. சில நேரம் அப்படி சோறு வருது, என்ன பண்றது ஏது பண்றது, ஐயோ நடக்குமோ நடக்காதா, இல்ல இல்ல, திடமானதா இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் கைவிட மாட்டார். ஏனால் அவர் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். அவரை நம்புகிற வெக்கப்பட்டு போனா சரித்திரமே கிடையாது. அவர் அப்படிப்பட்ட உண்மையுள்ள நல்ல தேவனாய் இருக்கிறதுனால உங்களை கைவிடவே மாட்டார், நம்மை விட்டு விலக மாட்டார். இன்னும் சொல்ல போனா நமக்காக அவர் எல்லாம் செய்து முடித்திருக்கிறார். அந்த ஜெயத்துலதான் நம்ம இருந்து போராடிட்டு இருக்கோம். ஏதோ இன்னுமே ஜெயம் வரப்போகுதுன்னு இல்லை, ஜெயித்த தேவனுடைய அந்த ஜெயத்தின் மேல விசுவாசம் வைத்து போராடிக்கிட்டு இருக்கோம். நம்முடையது என்று சொல்லி போராடிக்கிட்டு இருக்கோம். இயேசுவினுடையதெல்லாம் நம்முடையது. ஆகவே ஜெயம் நமக்குரியது. ஆகவே திடமனதா காத்திருங்க. அவர் உங்கள் இருதயத்தை என்ன பண்ணுவாரு? ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருங்க. சிலவங்க இருதயம் அப்படியே சோர்ந்து போகுதுங்க. இல்ல இல்ல, ஆவியானவர் என்ன பண்ணுவாரு? அதான் அவருடைய வேலையை ஸ்திரப்படுத்துவாரு, ஸ்டாப்ளிஷ் பண்ணுவாரு, ஸ்டேபிள் பண்ணுவாரு, தொடர்ந்து முன்னேறிச்சல உதவி செய்வாரு. எத்தனை தேவ மனிதர்கள் பாருங்க, அவங்களோட ப்ராஜெக்ட்ல போயிட்டு இருக்கும் போது, தேவனுடைய காலிங்ஸ்ல போயிட்டு இருக்கும்போது சோர்ந்து போயிடுறாங்க. தேவன் போய் திடப்படுத்துறாரு. பயப்படாத, ஏன் நீ பயப்படுற, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர்னு சொல்லி திடப்படுத்துறாரு. அந்த தேவன் தான் நம் தேவனா இருக்கிறாரு.
அந்த தேவன் உண்மையுள்ள தேவனா இருக்கிறாரு. அந்த தேவன் தான் பாருங்க. தொடர்ந்து தாவீது சொல்றார் நாற்பது ரெண்டுல, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து. முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டெல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா நிறைய வசனங்கள் இருக்கு. முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுலலாம். அதுல குறிப்பா முப்பத்தி ஏழுல கூட பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம். முப்பத்தி நாலு பாருங்க, முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலுல, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். நீ கர்த்தருக்கு மாத்திரம் காத்திருந்துட்டு அவர் என்ன சொல்றாரோ அந்த வழியில மாத்திரம் போ, ஆட்டோமேட்டிக்கா ரிசல்ட் என்ன வரும், பூமியை சுதந்திரிப்ப. துன்மார்க்கத்தனம் பண்றவங்களை பத்தி நீ யோசிக்காத, பொறாமப்படாத, அவங்க அறுப்புண்டு போவார்கள், இல்லாமல் போவார்கள், தேடியும் இல்லாமல் போவார்கள், அழிந்து போவார்கள். இப்படி எல்லாம் சொல்லிட்டு எனக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு நாற்பதுல ஒண்ணுல சொல்றதை இன்னும் கொஞ்சம் டீப்பா சொல்றாரு. என் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? நான் முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம்லாம் படிச்சு பாருங்க, முப்பத்தி எட்டுலாம் படிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டத்துலயும் கவலையிலையும் நான் எவ்வளவு தூரம் தேவன் என்னை உயர்த்தினாருங்கிறதெல்லாம் பேசுவாரு. முப்பத்தி ஒன்பதுலயும் நீங்க பாத்துக்கலாம், நிறைய பா பேசுவாரு. அதுக்கடுத்து நாற்பதுல சொல்றாரு, பயங்கரமான குழியில கிடந்தேன், என் வாழ்க்கை ரொம்ப அட்டர்மோஸ்ட், இதுக்கு மேல கீழே போறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, தர தட்டிடுச்சு சொல்லுவாங்க, அந்த அளவிற்கு குழி. அடுத்து உளையான சேற்று, அது பாவ சேற்றுல இருந்தீங்களோ இல்ல பிரச்சனை போராட்டமோ கடனோ கண்ணீரோ எதுல இருந்தாலும் அங்கிருந்து நம்மளை தூக்குகிற தேவன். பாட்டுருங்க, என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. எங்க இருந்து தூக்குறாரு, எங்க வைக்கிறாருன்னு பாருங்க. ரட்சிப்புல கூட அப்படிதான், பாவத்துங்கிற சேற்றுல கிடந்தோம், அங்கிருந்து தூக்கி எங்க வச்சாரு? உயர்ந்த அவருடைய சன்னிதானத்துல அவரோட கூட வலது பார்சத்துல உட்காரும்படி செய்தார். அந்த தேவன் இம்மைக்குரிய இந்த ஆசீர்வாதம் தர மாட்டாரா? இங்க எவ்வளவு தூரம் இல்லைங்க, கடன் பிரச்சனை ஒண்ணுமெல்லாம் போச்சு என் வாழ்க்கை, இல்லைங்க இந்த நோய் ஒண்ணுமெல்லாம் போச்சு என் வாழ்க்கை, இல்லைங்க இந்த பாவத்துல ஒண்ணுமெல்லாம் போச்சு வாழ்க்கை, எந்த விதத்துல நீங்க ஒண்ணுமெல்லாம் போயிருந்தாலும் அங்க இருந்து இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, அவருக்காக காத்திருக்கும் பொழுது தூக்கி எடுத்து ஏதோ உனக்கு இந்த லெவல் போதும் அப்படி வைக்கிறது இல்ல, இருக்கிறதுலே ஹையஸ்டான கண்மலை உச்சியில கொண்டு போய் வைத்து, சரிங்க அவ்வளவு உயரத்துல வச்சுட்டாரு, மறுபடியும் நான் கீழே வந்துட்டு என்ன பண்றதுன்னு பயப்பட வேண்டாம், உங்கள் கால்களை ஸ்திரப்படுத்தி அப்படின்னு நான் மறுபடியும் ஸ்கிப்பாம, மறுபடியும் அந் எந்த விஷயத்துலையும் நீங்க போய் மாட்டாம தவறாம இருக்க உங்களுக்குள்ள ஆவியானவரை வைத்து உங்களுக்குள்ள அவரே இருந்து உங்களை கைட் பண்ணி உங்களை வழிநடத்தி தொடர்ந்து ஆசீர்வாதத்தில் நிலைக்க செய்கிற தேவனா இருக்கிறாரு. ஆகவே பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை, ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம். சில நேரங்கள் நமக்கு தோணும் பாருங்க, ஐயோ இப்போ ஓரளவு வந்துட்டோம், மறுபடியும் பின்னால் போயிருவோமோ, மறுபடியும் கீழே போயிருவோமோ, நம்மளை ஏதாவது டைவர்ட் பண்ணிருமோ. அதனாலதான் தேவ ஆவியானவர் இருக்கிறாரு, உங்களை கைட் பண்ண, உங்களை லீட் பண்ண, உங்களுக்கு தவறு செய்யும் பொழுது இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கண்டித்து உணர்த்த வார்த்தை அதனாலதான் இருக்கு. தேவனோட வார்த்தைங்கிறது தேவனே. ஒவ்வொரு தடவையும் அந்த வார்த்தை வருது உங்களை நோக்கி, என்ன செய்யணும்னு சொல்லுது, எப்படி போகணும்னு சொல்லுது, அறிவை கொடுக்குது, உணர்வு கொடுக்குது, எது சரின்னு சொல்லுது, எது தப்புன்னு சொல்லுது, தேவனுக்கு எது பிரியம்னு சொல்லுது, எதுக்கு பிரியம் இல்லைன்னு சொல்லுது.
பிசாசு ஜெயிக்காது. ஒரு ஆவியின் பட்டயமா இருக்கு இல்லையா? ஆகவே இப்படி உங்களை தூக்கி நிறுத்தும். அப்படி பண்ணி உங்க அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவரின் வாயிலே கொடுத்தார். உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தரை காத்திருக்கும் போது ரிசல்ட் எப்படி இருக்கும்? தேவனை துதிச்சு புதுப்பாட்டை பாடி கொண்டாடுவீங்க. புதுப்பாட்டுங்கிறது புதிய ரெவலேஷன்ல, ஓ எனக்கு புதிய அற்புதம் செஞ்சாரு, பழைய மாதிரி மட்டும் இல்லை, இன்னும் பெருசா நான் தேவன்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டேன், இன்னும் அவரோட அன்பை நான் அதிகமா புரிஞ்சுக்கிட்டேன், இன்னும் வல்லமை அதிகமா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற அளவிற்கு புது பாட்டை பாடி அவனை என்ன பண்ணுவாங்க, துதிக்க செய்தார்னு சொன்ன தாவீதை போல நீங்களும் துதிப்பீங்க. இதுல சுத்தி இருக்கிறவங்க, நம்மளை பார்த்தவங்க, கேலி பண்ணவங்க, சில நேரங்கள்ல ஐயோ பாவம் நினைச்சவங்க கூட கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்களாம். ஹல்லேலூயா. அது ஒரு பெரிய பாயிண்ட் பாருங்க. சில நேரங்கள் பாருங்க, நம்ம எதிரிகள்லாம் பார்த்துக்கிட்டு இவனெல்லாம் கர்த்தர் கைவிட்டார், இவனுக்கெல்லாம் செய்ய போறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இயேசு சிலுவையில தொங்கும் பொழுது கூட பாருங்க, பிதாவை நம்பி உங்களுடைய கையில நான் ஒப்புவிக்கிறேன்னு சொல்றாரு, அடிக்கப்படுறாரு, நொறுக்கப்படுறாரு, பரியாசம் பண்ணப்படுறாரு. அப்ப அவங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு இவர் தேவகுமாரன், இவர் ஏன் தேவன் இப்படி பண்றாரு அப்படின்றாங்க. ஆனால் மூன்றாம் நாள் உயர்த்தி தேவன் மகிமைப்பட்டார். கர்த்தரை நம்பி காத்திருக்கிறவங்களுக்கு இப்படிதான் வாழ்க்கைன்னு சொல்லி எல்லாரும் கண்டு பயந்து நடுங்கும்படி செய்தார். அதே தேவன் இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் இருக்கிறனால நம் வாழ்விலும் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய அவர் பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ அப்படிதான் நம்ம லைஃப்ல நடந்துட்டு இருக்கு, இனியும் அப்படிதான் நடக்கும். அடுத்து பாருங்க, அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரே தன் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். சும்மா சும்மா உலகத்துல இருக்கிறவங்களோடய உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்க வழியில போகணும்னு நினைக்காதீங்க. கர்த்தரை நம்பிக்கையா கொண்டிருங்க. அவங்களோட ரிசல்ட் எப்படி இருக்கும்? பாக்கியவானா இருப்பீங்க, பாக்கியவதியா இருப்பீங்க. எத்தனை பேர் அப்படி நம்பி அவரையே நம்பி காத்துட்டு இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. தொடர்ந்து இங்க போட்டிருக்கு பாருங்க, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமா இருக்கிற. தொடர்ந்து சொல்ற தாவீது, ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்த அதிசயங்கள், நீர் எங்களுக்கு கொடுத்த யோசனைகள், இதெல்லாம் வந்து அநேகம். ஏதோ ஒண்ணு ரெண்டுன்னு கவுண்ட் பண்றதுக்கு இல்லை. ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ அவர் நமக்கு அறிவை கொடுக்குறாரு, உணர்த்துதலை கொடுக்குறாரு, ஐடியாஸை கொடுக்குறாரு, யோசனைகளை கொடுக்குறாரு. ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் நம்ம உயிரை காப்பாத்துறாரு, எவ்வளவோ ஆபத்துகளை நம்மளை பாதுகாக்கிறாரு. நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம், ஆனா தெரியாத எத்தனையோ. ஆனா அப்படி தெரிஞ்ச கொஞ்சமா இருந்தா கூட அதை கூட எங்களால கவுண்ட் பண்ண முடியாது, ஏன்னா அதுவே அதிகம்னு சொல்றாரு. அடுத்து, ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்ல முடியாது, நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் சொல்றாரு. நான் இதெல்லாம் பத்தி சொல்லணும்னா கூட அது கவுண்ட்லெஸ், அது சொல்ல முடியாத அளவுக்கு பெருசா இருக்கு, எண்ணிக்கைக்கு மேலானதா இருக்கு. இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து வாழும்போது கூட பாருங்க, மூன்று வருஷம் தான் பாருங்க ஊழியம் செஞ்சார். ஆனா அவர் செய்த அற்புதத்தை எழுதி வைக்கணும்னா இந்த உலகமே கொள்ளாதுன்னு யோவான் சொல்றாரு பாருங்க. அப்ப அந்த தேவன் எனக்கு வாழ்க்கையில நமக்கு வந்துட்டாரு, சொந்த ரட்சகரா ஆண்டவரானா நம்ம வாழ்க்கையில செய்த அற்புதங்களை சொல்ல முடியுமா? நமக்கு ஆனா மறந்துடுது பாருங்க. நிறைய நேரங்கள்ல நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தான் பெருசா தெரியுது, அதுதான் பாவ சுவாபம். ஆனா போக போக நமக்கு அது மாறிடும், தேவன் உதவி செய்கிறார். அதுக்கடுத்து நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் தாவீதை போல நன்றி செலுத்தணும், துதிக்கணும், புதுப்பாட்டை பாடணும், கொண்டாடணும், போற்றணும், மகிமைப்படுத்தணும். அந்த ஆட்டிடியூடு வந்துரும். ஏன்னா நமக்குள்ள இருக்கிறவர் அப்படி நம்மை மறுரூபப்படுத்துவார்.
எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் போன தடவை ஆண்டவர் என்னை இப்படி இந்த பிரச்சனை காப்பாத்தாரு, அது பரவாயில்ல, ஆண்டவர் பார்த்துக்குருவாருன்னு தைரியம் வந்துடும், விசுவாசம் வந்துடும், எல்லாத்துலேயும் வெற்றி வந்துடும். ஆகவே கத்திரு காத்திருக்கிற பிள்ளைகளே, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க பார்த்துருக்கீங்க. தாவீதை போல, இயேசுவை போல, அன்னாளை போல, ஒவ்வொரு தேவ மனிதர்களை போல உங்க வாழ்விலும் பெரிய அற்புதங்களை செய்ய அவர் இன்றைக்கும் உண்மையுள்ளவராக இருக்கிறாரு, மாறாதவராக இருக்காங்கிறத மறந்துடாதீங்க. அவை நீங்களும் சொல்ல போறீங்க, கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் இடமாய் சாய்ந்தன் கூப்பிடும் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அருமையான நேரத்திலே அப்பா, இந்த மெசேஜின் வழியாக காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுத்துட்டீங்க. தொடர்ந்து காத்திருக்கும்படியான இருதயத்தை கொடுத்துட்டீங்க, நம்பிக்கை கொடுத்துட்டீங்க, விசுவாசத்தை கொடுத்துட்டீங்க. இதோ அவர்கள் அப்படியே காத்திருந்து கழுகுகளை போல செட்டைகள் அடித்து எழும்பி புது பலனை அடைந்து உம்மை மகிமைப்படுத்தட்டும், புது பாட்டை பாடி உம்மை கொண்டாடட்டும், பெரிய அற்புதங்களை சாட்சியாக சொல்லட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.